பசியாலும் வேதனையாலும் வாடும் மக்களின் வலியையும் கண்ணீரையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற வேண்டியது எமது பொறுப்பாகும். அதற்கு சர்வதேச நாணய நிதியத்திய இணக்கப்பாட்டை மக்களுக்கு சாதகமான ஒன்றாக மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சமாதான நீதவான் கொரிகஸ்வெல சந்திரரத்ன நாயக்க தேரருக்கு மல்வத்து பீடத்தின் மகா சங்கத்தினரின் ஆசியுடன் இரண்டாம் சங்கநாயக்க பதவி பத்திரம் மற்றும் கௌரவ பட்டம் வழங்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
අපි විශ්වාස කරනවා රටේ සමස්ත ජනයාගේ කරපිට පටවා තිබෙන ජනතාවට අහිතකර ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ ගිවිසුම් ජනතාවට හිතකාරී ආකාරයට ජනතා පීඩනය අසහනය අවම කරන ආකාරයට සංශෝධනය විය යුතුයි. ජනතාව ජීවත් කරවීම අපේ වගකීමයි. ඒ සඳහා අපි සියලු දෙනාම වාද භේද නොතකා අත්වැල් බැඳ ගන්නට ඕන. අපි හැමෝටම වගකීමක් තිබෙනවා ජනතා සේවාවක් ඉෂ්ට කරන්න. ඒක එක පාර්ශ්වයකට පමණක් හිමි වුණු වගකීමක් නෙවෙයි. අපි හැමෝටම අපේ මට්ටමින් රටට සේවාවක් කරන්නට වගකීමක් තිබෙනවා. බංකොලොත් භාවයෙන් පත්වෙච්ච අපේ රටේ මේ බංකොලොත් භාවයට ඒ පරිත්‍යාගයන් ඉෂ්ට සිද්ධ කිරීමේදී වැඩි බරක් ගන්නට ඕන සමාජයේ ඉන්න උග්‍ර පෝසතුන්, උග්‍ර ධනවතුන්. මේ සමාජ ආර්ථික රටාව තුළින් ප්‍රතිලාභ ලැබපු ප්‍රතිලාභ ලබන පෝසතුන්, සුපිරි ධනවතුන් තමන්ගේ යුතුකම් ඉෂ්ට කරන්නට ඕන. තමන්ගේ වගකීම ක්‍රියාත්මක කරන්නට ඕන. ඒ හරහා අපි හැමෝටම පුළුවන් එකිනෙකාගේ ජන ජීවිත ශක්තිමත් කරන.
நாட்டின் வங்குரோத்து நிலையால் மக்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர். இம்மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பெரும் பணி எம் மத்தியில் இருந்து வருகிறது. பசியாலும் வேதனையாலும் வாடும் மக்களின் வலியையும் கண்ணீரையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற வேண்டியது எமது பொறுப்பாகும். மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் காணப்படும் சர்வதேச நாணய நிதியத்திய இணக்கப்பாட்டை மக்களுக்கு சாதகமான ஒன்றாக மாற்ற வேண்டும். மக்களை இன்னல்கள் இன்றி வாழ வைப்பது எமது கடமையாகும். இதனை நிறைவேற்ற நாம் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். நாட்டுக்கு மக்களின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் தலைவர் ஒருவரே தேவை. துன்பப்படும் மக்களை விடுவிக்கும் பொறுப்பை எந்தவித பின்வாங்கலும் இன்றி நிறைவேற்ற வேண்டும். வங்குரோத்து நிலையில் இருந்து மீளும் பயணத்தில் பெரும் செல்வந்தர்கள் அதிக சுமைகளை சுமக்க வேண்டும். துன்புறும் மக்களுக்கான எமது பொறுப்பை சரியாக நிறைவேற்றி அனைவரும் வாழக்கூடிய தாய் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என அவர் தெரிவித்தார்.